திருஞானசம்பந்தர் சுவாமிகள் அருளி செய்த கோளறு பதிகத்தின் முழு பாடல் தொகுப்பு இது. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்பொடு கொங்குடாமை இவை மார்பில் இலங்க எரி தேறி ஏழை உடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஒன்பது ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாட்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவளர் பவளமேனி ஒளி நீர் அணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலய தூர்த்தி செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடவாலில் இருந்து மதையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் கொதியுறு காலன் அங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாள் தனோடும் விடையேறு எங்கள் பரமன் துஞ்சுருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து எங்கள் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடும் ஒரு மிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வால்வரி அதலத்தாடை வரி கோவணத்தர் மடவாள் தனோடு முடனாய் நான்மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் கோளரி இழுவையோடு குலையானை கேழல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. செப்பில முலை நன் மங்கையொரு பாகமாக விடையேறு செல்வ நடைவார் ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தம் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேல்பட விழி செய்தன்று விடைமேல் இருந்து மடவாள் தனோடு உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்து அதனால் ஏழ்கடல் சூழ் இலங்கை அரை அன்றனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
பலபல வேட மாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோ டிருக்கும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். மலர்மிசை யோனும் மாலும் மறையொடு தேவரறு கால மான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவைநல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியொடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். புத்தரொடு மனைவாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மைத் திடமே அத்தகு நல்ல நல்ல அவைநல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொளாலை விளை செந்நெல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதியாய பிரமா புரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரைசெய் ஆனசொல் மாலை யோதும் அடியார்கள் வானில் அரசாள்வர் ஆணை நமதே. திருச்சிற்றம்பலம்.